வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த திருமண தாமதம் ஏன் அப்படிங்கிற ஒரு லைவ் உதாரண ஜாதகம், அதாவது இப்போ கரண்டில் இருக்கக்கூடிய ஜாதகம் பார்த்தீங்கன்னா 1987 இந்த ஜாதகர் பிறந்திருக்காரு. இன்னும் வந்து திருமணம் ஆகலை. ஸோ இப்போ இவருக்கு வந்து ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் தசையில் சுக்கிர புத்தி போயிட்டுருக்குங்க. அப்போ சுக்கிர புத்தி 2022 ஆரம்பிச்சுது. இப்போ இந்த வருடம் முடியுது. இந்த மாதத்தோட இந்த சுக்கிர புக்தியானது முடியுது 2025. மேக்சிமம் இந்த சுக்கிர புத்தி நடக்கும்போது எல்லாத்துக்கும் திருமணம் நடக்கணும். இப்போ இவருக்கு வந்து வயது சுமார் 38 ஆகுது, 8.5 அப்படின்னு வைங்க. ஓகே, இப்போது ஸோ கரெக்டாக சொல்லணும்னா 37 11 மாதங்கள் ஆகுது இவருக்கு வயது. ஸோ இப்படி இப்போ வந்து ஏன் வந்து திருமண தாமதம், நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒரு 5 வீடியோக்களாவது இந்த திருமண தாமதத்தை பற்றி போட்டிருக்கோம். சனி பகவான் வந்து தாமதப்படுத்தக்கூடிய கிரகம் எல்லா விஷயங்களுக்குமே சனி பகவான் தான். அப்போது நாம் வந்து திருமண பாவம் அப்படின்னு நம்மளுக்கு ஜோதிட முறையில் ஆராய்ச்சி பூர்வமாக பார்க்கும்போது திருமண ஸ்தானம் அப்படிங்கிறது 7ஆம் வீடு, இப்போ 7th house. அப்புறம் திருமண ஸ்தானாதிபதி அந்த 7க்குடைய 7ஆம் வீட்டு அதிபதி 7th Lord. இப்போ 7th ஹவுஸில் என்ன இருக்குது? 7ஆம் வீட்டில் இவர் வந்து பாருங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கார். அப்புறம் லக்னம் 1ஆம் பாவம் 2 3 கடிகார சுத்தில் அப்படியே போட்டுக்கணும். 5 6 7. 7ஆம் இடங்கிறது விருச்சிக வீடு, செவ்வாயுடைய வீடு. அப்போது 7ஆம் வீட்டில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், அதுவும் வக்ரகதியில் இருக்கார். அதே மாதிரி 7க்குடையவன் 7th Lord, 7ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இவர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இவர் கடகத்தில் 3ஆம் வீட்டில் செவ்வாய் வந்து நீச்சஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாய் நீச்சம். அதே மாதிரி சனி பகவான் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் திக்பலம், திக்கு பலம் அப்படிம்பாங்க. 7ல் சனி இருந்தால் திக்கு பலம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்கணம் இருக்கு இல்லைங்களா, இந்த ரிஷப லக்கணங்கிறது ஸ்திர லக்கணம். நம்மளுக்கு தெரியும் ஸ்திர லக்கணத்திற்கு பாதகாதிபதி அப்படிங்கிறது எதுனா ஸ்திரத்துக்கு 9 பாதகஸ்தானம், சரத்துக்கு 11, ஸ்திரத்துக்கு 9, உபயத்துக்கு 7ஆம் பாவம். அப்போ ஸ்திரத்துக்கு 9ஆம் இடத்து அதிபதி, இங்கே ரிஷப லக்னத்திலிருந்து எண்ணி வர கடிகார சுத்தில் 9ஆம் இடத்து அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் 7ல் போய் உட்காந்துருக்கா. அப்போ பாதகாதிபதி 7இல், இது ஒரு டிலே. ஸோ ஒரு டிலே, பாதகாதிபதி 7, பாதகாதிபதினு போட்டுக்குங்க. ரெண்டாவது சனி பகவான் 7இல், இது ஒரு காரணம். மூன்றாவது 7க்குடையவன் செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் என்ன இருக்காரு? நீச்சமாக இருக்காரு. செவ்வாய் நீச்சம். 7ஆம் அதிபதி செவ்வாய் 7th Lord நீச்சம், இது ஒரு டிலே.
இப்போ வந்து ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். சுக்கிரன் களத்திர காரகன். இப்போ இந்த 3 ஃபேக்டர் தான் சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு பாவத்தையும் நீங்கள் ஆராய்ச்சி, வேறு எந்த பாவம் எடுத்தாலும் சரி, குடும்பஸ்தானம் சுகஸ்தானம், ஃபஸ்ட்டு வந்து ஏழாம் பாவம் ஆராய்ச்சினா ஏழாம் பாவம் இதில் நிற்கக்கூடிய கிரகங்கள், ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு, சுக்கிரன் களத்திர அந்த சிக்னிஃபிகேட்டர் பிளானட்டு, இப்போ குழந்தைகளுக்கு குரு, அது மாதிரி இதே வந்து வேலை வாய்ப்புகளுக்கு சனி, சூரியன், புதன், இதெல்லாமே நல்லா இருக்கணும். இப்போ இதுக்கு காரக கிரகம் வந்து சுக்கிரன். அப்போ சுக்கிரன் எப்படி இருக்கார்? சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி மற்றும் ஆறுக்குடையன் சத்ருஸ்தானாதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கார், குடும்பஸ்தானத்தில் இருக்கார், நல்லா இருக்கு ரெண்டில் சுக்கிரன். ஆனால் இங்கே புதனோடு இருக்கிறாரு, புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கு, அவருடைய வீட்டிலேயே மிதுன வீட்டில் இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து ராகுவோடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போது ராகு நட்சத்திரம்னா கர்ம ரீதியான ஏதோ பாதிப்பு இருக்குது. எப்பவுமே ராகு கேது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தண்டனைக்குரிய பிளானட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போது இதில் இனிமேல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராகு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். ஸோ இது எல்லாமே நீங்கள் காம்பினேஷனாக பார்க்கும்போது இவருக்கு டிலேக்கு என்ன காசு அப்படிங்கிறது புரியுது. ஒன்று, ஏழில் சனி வக்ரமாகி பாதகாதிபதி இங்கே வந்து இருப்பது. ரெண்டாவது குரு பார்வை இல்லை பாருங்கள், குரு பார்வை ஏழாம் இடத்துக்கோ ஏழாம் அதிபதிக்கோ இல்லை சுக்கிரனுக்கோ குரு பார்வை இல்லை. குரு 12இல் மறைந்திருக்கிறார். ஓகே, இங்கே அதுவும் ஹெல்ப் பண்ணல இவருக்கு. இப்போ சுக்கிர புத்தி போயிட்டுருக்கு, அடுத்து சூரிய புத்தி வரப்போகுது. சூரியன் வேணா வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியன் சுகஸ்தானாதிபதி குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ இந்த மாதம் ஆரம்பிக்க போகுது. அப்போது கோச்சாரப்படியும் பார்த்தீங்கன்னா குரு இந்த இடத்துல இருக்கார். நாடி ஜோதிட விதிப்படி எப்போது கோச்சார குரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் களத்திரக்காரகனை குறிக்கக்கூடிய இதை கிராஸ் பண்ணுறாரோ அப்போ திருமண அமைப்பு வரும். இப்போ பெண் தேடிட்டு இருக்காரு, பார்க்கலாம், கொஞ்ச நாள் அப்டேட் பண்ணுவார். இவருக்கு மேக்ஸிமம் ஒரு வருடத்துக்குள் திருமணம் நடக்கட்டும் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் பிரார்த்திக்கலாம். நல்லவர் தான், நல்ல வெளிநாட்டில் வேலை, நல்லா நீட்டான அப்படியே வேலை செஞ்சுட்டே காலத்தை ஓட்டிட்டார். அதுதான் விஷயமே. இவருக்கு காலத்தை ஓட்டினதை விட கிரகங்கள் ஓட்டியிருக்க காலத்தை இது இப்படி தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது, இதில் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குங்க. இந்த ஏழாம் பாவம் இதெல்லாம் வந்து கரெக்டாகவே இருக்கட்டும். கரெக்டாகவே இருந்தாலுமே சில பேர்த்துக்கு திருமணம் வந்து தாமதமாகும். இப்போ சனி, நான் நிறையா வீடியோவில் சனி ஏழாம் வீட்டை பார்ப்பது, சனி இரண்டாம் வீட்டை பார்ப்பது, சனி சுக்கிரனை பார்ப்பது, சனி ஏழாம் அதிபதியை பார்ப்பது டிலேன்னு நான் போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இதெல்லாமே நல்லா இருந்து சில பேர்த்துக்கு லேட் ஆகும். அப்போ நாம் என்ன பண்ணணும், அடுத்தது ஐந்தாம் பாவத்தை பார்க்கணும். ஏன்னா இதுதான் புத்திர பாவம், குழந்தைகள் ஸ்தானம். இதில் பாருங்கள், இவருக்கு லக்கணத்துலேருந்து 1 2 3 4 5, 5ல் கேது. இப்போது புத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி ராகு கேது இருக்குது அப்படின்னா புத்திர தோஷம் இல்லது டிலே, கேதுவும் தாமதப்படுத்துவார், சனி பகவானும் தாமதப்படுத்துவார். இப்போ கேது இங்கே இருக்குன்னா புத்திர இவருக்கு வாரிசுகள் வரக்கு லேட் ஆகிறனாலையும் திருமணம் லேட் ஆகலாம் அப்படின்னு கூட நம்ம இன்டைரக்டாக நம்ம அதையும் அந்த ஆங்கிள்லையும் நாம் ஒரு ஜாதகத்தை அணுக வேண்டும். இது வந்து ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ இது கொஞ்சம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன் திருமணம் ஆகலை அப்படின்னு நீங்கள் யாராவது ஒரு ஜாதகத்தை உங்களுடைய ஜாதகத்தையோ இல்லது உங்கள் நட்பு வட்டம் சொந்தக்காரர்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி பார்த்தீர்களானால் இந்த உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரலாம். இது என்னுடைய ஆய்வில் நான் பார்த்தது, அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் SubScribe பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் SubScribe பண்ணாமல் பார்க்குறீங்க. SubScribe பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் என்னால் போட முடியும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதக விவரங்கள், உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை பெற விரும்புகிறீங்க அப்படின்னா ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் எப்போ கால் பண்ணுறேன், எப்போ உங்களுக்கு டேட் வந்து ஷெட்யூல் பண்ணுறேன். மேக்ஸிமம் சேம் டேவாக கால் பண்ணுவேன், இல்லை நெக்ஸ்ட் டே கால் பண்ணுவேன். அதுக்கு மேலே டிலே பண்ண மாட்டேன். ஓகே, இதில் வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லக்னத்திலிருந்து தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். இந்த ஏழாம் பாவம். ஓகே, இப்போது லக்னத்திலிருந்து இப்போ எல்லாமே ஓரளவுக்கு சரியில்லை, நம்மளுக்கே தெரியுது. லக்னத்து ஏழில் சனி பாதகாதிபதி ஏழுக்குடைய நீச்சமாயிட்டார். சரி, சந்திர லக்னத்திலேருந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது. இப்போ சந்திரனை லக்னமாக வைத்து ஏழாம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எப்பவுமே லக்னத்திலேருந்து கொஞ்சம் நம்மளுக்கு சரியில்லைன்னா உடனே திருமணம் ஆகாதுன்னு யாருக்குமே சொல்லக்கூடாது. அதுதான் வந்து ஜோதிடருடைய கண்டக்ட். திருமணம் எந்த காலத்தில் எப்போ வேணாலும் ஆகும், எந்த வயசில் வேணாலும் ஆகலாம். அதுக்கு நாம் வந்து கடவுள் கிடையாது. ஜோதிடர்கள்லாம் வந்து சாமியார்களோ இல்லை தேவசக்தி திவ்ய சக்தி படைத்தவர்கள் கிடையாது. அவர்கள் சாதாரண மனிதர்கள். இந்த 9 கிரகங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் எழுதியிருக்கிறாங்க பெரியவங்க, அந்த காலத்து ரிஷி முனிவர்கள், சித்தர்கள், இதெல்லாம் யார் வேணாலும் எழுதியிருக்காங்க. அவங்களோடது நாம் வழிவகையாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ கோர்ட் இருக்குது, லா இருக்குது, அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே தானே இருக்காங்க. அதே மாதிரி இதுவும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டாக நீங்கள் கடவுளுடைய தீர்ப்பெல்லாம் யாரும் தந்துடாதீங்க. ஜோதிடம் கற்றுட்டு இருக்கிறவங்களோ இல்லை ஜோதிடம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களோ இல்லை இவருக்கு திருமணம் அப்படிலாம் வந்து நெகட்டிவாக சொல்லவே கூடாது. ஏன்னா திருமணம் கடவுள் அருளால் திடீர்னு அவருக்கு ஏதோ ஒரு சித்தருடைய மகானுடைய அருள் பார்வை கிடைக்குது. ஒரு கடவுளை போய் அவர் எதிர்பாராத விதமாக நிறையா புராணங்களில் கதவை படிக்கிறோம் இல்லையா, திடீர்னு ஒரு அவருக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைக்குது, ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஆசி கிடைக்குது அப்படின்னா அப்புறம் நம்ம ஜோதிடம் பொய்யாயிடும். அதனால் வந்து எப்போவுமே திருமணம் உங்களுக்கு ஆகாது, இவருக்கு ஆகவே ஆகாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அது வந்து தவறு. ஸோ இவருக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே மாதிரி சந்திர லக்னத்திலிருந்து பார்த்தீங்க ஆனால் சந்திரனை ஒன்றாம் பாவமாக, ஏன்னா லக்கணம்தான் ஒன்றாம் பாவம், அதிலிருந்து 12 பாவங்கள். சந்திரனை லக்னமாக வைத்து பார்க்கும்போது ஏழாம் இடம் அப்படியே இதுதான் ஆப்போசிட். 1 2 3 4 5 6 7. ஏழாம் இடத்துல பாருங்க. இப்போ செவன்த் ஹவுஸ் அதே மாதிரி எழுதுறேன். 7ல் குரு சுபகிரகம், ஏழாம் அதிபதி செவன்த் லார்டு இங்கே செவ்வாய், இங்கேயும் செவ்வாய் தான். ஏன்னா துலாமிலிருந்து ஆப்போசிட் வந்து மேஷம், அப்போ செவ்வாய் தான். செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது.
அப்போ இவருக்கு ஏன் டிலே ஆகுதுன்னு இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் கிராஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ ரெண்டு ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது ஏன் ராசி வந்து வேறு ராசியாக இருந்திருக்கக்கூடாதா? இருந்திருந்தாங்க கூட இவருக்கு திருமணம் இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் 35 வயதில் நடந்திருக்கலாம், சுக்கிர புத்தியிலையும் கூட நடந்திருக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது இப்படி இருக்குது இவருடைய ஜாதகம். இதுலேயும் வந்து 7ஆம் அதிபதி வந்து அதே கிரகம் வருங்காட்டி வேறு கிரகமாக வந்திருந்ததுன்னா ஓரளவுக்கு பூஸ்டப் ஆகிருக்கும். ஸோ இந்த ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போதும் வீக்காக தான் இருக்குது. ஆனால் குரு இருக்கார், கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளது. அதே மாதிரி சூரியன்லேருந்து பார்க்கலாம் இப்போது. ஏன்னா லக்கணம் சந்திரன், சந்திர லக்னம், சூரிய லக்னம். சூரியன்லேருந்து பார்த்தீங்கன்னா 7க்குடையவன், 7ஆம் வீட்டில் கிரகங்கள் இல்லை. ஆனால் 3 கிரகங்கள் பார்வை செய்து புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன். 7ஆம் அதிபதி 7th Lord வந்து குரு 11இல் நன்றாக உள்ளார். நட்பு வீட்டில் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கார். அப்போது நல்லா இருக்குது. அப்போது இந்த 3 ஆங்கிள்லேருந்து விதி மதி கதி அப்படிங்கிற ஒரு தனி வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். 3 ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு இந்த சூரியன்லேருந்து வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து காரக கிரகம் சுக்கரன்லேருந்து 7ஆம் வீட்டை பார்ப்பாங்க. அப்படி பார்த்தாலும் இதே தான். சுக்கரன்லேருந்து நீங்கள் பார்த்தாலும் சுக்கிரன் சூரியன் ஒன்றா இருக்குது, அதே சேம் இதே காம்பினேஷன் தான் வரும். அப்போது கரெக்டாக இருக்குது. ஒன்றும் டிலேக்கான காசஸ் இங்கே இல்லை. சனி பார்வையோ இல்லை 7ஆம் அதிபதி ஏதாவது கெட்டிருக்கோ அந்த மாதிரி அமைப்பு இல்லை. அப்போ 3 ஆங்கிள்லேருந்து பார்க்கணும். ஒரு ஆங்கிள்லேருந்து பார்த்தா மட்டும் இந்த லக்னத்தை வச்சு மட்டும் முடிவு பண்ணோம்னா சில சம்டைம்ஸ் வந்து ஜோதிடம் பொய்யாயிடும். ஏன்னா எல்லா நிறையா விஷயங்கள் இருக்குது. ஜோதிடம் வந்து ரொம்ப வந்து பார்த்தா ஈஸியாக எளிமையாக இருக்கும். 9 கிரகங்கள் 12 கட்டம் தானே. நம்மளாம் செஸ் சாம்பியன்ஸு, 8க்கு 8 64 கட்டங்கள் எல்லாமே நாங்கள் அதெல்லாமே நாங்கள் வித்தக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு இதில் வந்து சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. இது படிக்க படிக்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இன்னும் புதிதாக வந்துகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு இது வந்து டீப்பான சப்ஜெக்ட்டு. ஸோ அதில் வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு ஜாதகத்தையும் வெவ்வேறு மாதிரி தான் நம்ம அணுகணும். ரூல்ஸ் ஒன்று தான், பட் ஒவ்வொரு தனி மனிதருடைய ஜாதகம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் பலன்கள்லாம் பார்த்தா ஓகே சனி இந்த இடத்துல இருந்தால் இந்த பலன், அதெல்லாம் பொது பலன். நீங்கள் வந்து ஒரு ரூல் பல ஜாதகங்களுக்கு அப்படியே அப்ளை ஆகாது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வெவ்வேறு மாதிரி தான் நம்ம இந்த ப்ரெடிக்ஷன் அனலைசிஸ் வந்து நாம் எடுக்கணும். இருக்கிற அனலைசிஸ் எல்லாம் போட்டு பார்த்து நாம் வந்து எல்லா மெத்தட்லேயும் பார்த்துட்டு எது ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது, எந்த தசாபுத்தி காலங்களில் இவருக்கு திருமணம் நடக்கலாம் அப்படின்னு ஒரு யூகம் பண்ணி சொல்லலாம். மேக்சிமம் அந்த டைம் வந்து கரெக்டாக வரும். யாருக்கு அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு அஸ்ட்ராலஜர்ஸ்க்கு அது கரெக்டாக வரும். எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது நான் சொல்கிறது ஒரு 10-15 வருஷம் இல்லை ஒரு 5 வருடம்னா 5 வருடம் நீங்கள் 24 மணி நேரம் முழுசாக இதில் இருந்திருக்கணும். அப்போ உங்களுக்கு 5 வருடத்துலேயே வரும். ப்ராடிஜிஸ் வேறு. ப்ராடிஜிஸ் நாம் இங்கே கணக்கில் எடுக்கக்கூடாது. சில பேர்லாம் சும்மா ஒரு 1 இயர் சும்மா அப்படின்னு இப்படின்னு கிளான்ஸ் பார்த்துட்டு பலன் சொல்லுவாங்க. அவங்களாம் சைல்டு ப்ராடிஜிஸ் மாதிரி சவான்ஸ் அப்படிம்பாங்க. ஆங்கிலத்தில் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. சவாண்ட். இப்போ பிவி ராமன் அவரெல்லாம் வந்து சவாண்ட், சைல்டு கிடையாது, சவாண்ட்.
அந்த ஒவ்வொரு துறையிலையும் ரொம்ப ஆழ்ந்த அறிவு, ஞானம் இயற்கையிலேயே அவங்களுக்கு இருக்கும். பல பிறவிகளில் அவங்க இந்த கல்வியெல்லாம் கற்றிருப்பாங்க. அதனால் மேபி பாஸ் ஆகிருக்கலாம். அது மாதிரி நிறையா கர்மா தியரிஸ்லாம் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் திருமண தாமதம் ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அனலைசிஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறையா விஷயங்கள் புரிய வரும். ஸோ நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் SubScribe பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த ப்ரீமியம் வீடியோஸ் எனேபிள் பண்ணியிருக்கோம். யாருக்கு வேணாலும் அதில் நீங்கள் பே பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். ஜஸ்ட்டு 1 மந்த் நீங்கள் பே பண்ணிவிட்டு அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் கூட கேன்சல் பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற வீடியோஸ் எல்லாமே மேக்ஸிமம் நீங்கள் 10 to 15 டேஸில் பார்த்துடலாம். கம்மியாக தான் இருக்குது. மேலும் மேலும் அதுலேயும் நிறையா வீடியோஸ் நான் போடுவேன். ஸோ SubScribe பண்ணி பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றிங்க.